விதி, கதி, மதி அப்படின்ற ஒரு மூணு விஷயமா பார்க்கணும். விதி என்பது வந்துட்டு அவர் பிறக்கிற அந்த நேரத்துக்கு ஒரு லக்னம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துடும், அதுதான் விதி. அந்த கரு உருவான நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ள இருந்த மின்காந்த அலைகளும் வெப்ப அலைகள், அதாவது வந்து ரெண்டே ரெண்டு தான். நானும் சொல்றேன், பிரம்மா எழுதுன்ற பிரம்மாவாலேயே அழிக்க முடியாது. ஒரு சில விஷயங்களை மாற்ற தான் முடியுமா தவிர, அதாவது சின்ன சின்னவா ஒரு மாற்றங்கள் இல்லையா, இது இது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனதை வந்து திடப்படுத்திக்கணுமா. அப்போ வடமேற்கு ப்ராப்ளம் உள்ள ஒரு இடத்துல ஒரு குழந்தை ஜனிக்கும் பொழுது அது இந்த மாதிரி நல்லா அவங்க ஜாதகத்துல எழுதப்படுகிறது. அப்போ விதி என்பது எழுதப்படுகிறது எங்கே என்றால் அந்த கரு உருவாகும் போது அவர்கள் இருந்த வீட்டின் வாஸ்தோட அமைப்பு படிதான் அப்படின்றது என்னுடைய கருத்து மேம். ஜீரோ ஒன்பது அப்படின்னா திருவோடு ஏந்துவார்கள்னு பேரு, இல்லாட்டி பண தரித்திரம்னு பேரு. அப்படின்னும் போது அந்த மாதிரி நம்பர் இருக்கும்போது அந்த பணத்துக்காக அவங்க போராட்டமா போராடணும். அந்த அந்த நம்பரும் வந்துடும் போது இவர்களுக்கு என்ன ஆகணும், எங்கெங்கெல்லாம் லாக் ஆயிருக்குமோ அதெல்லாம் ரிலீஸ் ஆகும். நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அந்த கான்டாக்டால இவங்களுடைய தொழில் வந்து மீண்டும் நலிந்து போன அந்த தொழில்ன்றது நல்லா ஸ்ட்ராங் ஆகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஏதாவது ஒரு விஷயம் தவறா நடக்குதுன்னா அட விதிப்படி நடக்குதுப்பா அப்படின்னு சொல்றோம் இல்ல, தலையில எழுதியிருக்காம்பா அப்படின்னு சிலர் சொல்றாங்க. யாருங்க தலையில எழுதுறாங்க, என்ன எழுதுறாங்க? இது குறித்த தெளிவான விளக்கங்களை சிறப்பா நமக்கு சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிறை போலுமேட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்ன சிவகதிதானே.
சார், பொதுவாவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்து நல்லது நடந்தாலும் சரி, இல்ல கெட்டது நடந்தாலும் சரி, என்ன சொல்றாங்க, விதிப்பா அவன் தலையில எழுதி வச்சிருக்காங்க, எழுத்தாணி வச்சு எழுதியிருக்காங்க அப்படின்னு வேற சிலர் சொல்லுவாங்க சார். இதெல்லாம் உண்மைதானா? யார் சார் எழுதுறாங்க?
நிச்சயமா இது உண்மையான விஷயம்தான். இந்த விதி அப்படி விதி அப்படின்றது மட்டும் இல்லை, மூன்று விஷயமா பார்க்கணும். விதி, கதி, மதி அப்படின்ற ஒரு மூணு விஷயமா பார்க்கணும். விதி என்பது வந்துட்டு அவர் பிறக்கிற அந்த நேரத்துக்கு ஒரு லக்னம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துடும், அதுதான் விதி. இந்த லக்னத்துல இந்த நேரத்தில் தான் இவர் பிறக்க வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்ட விதி, அதை மாற்றவே முடியாது. ரெண்டாவது கதி. நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும், அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்றது அப்புறம். அது ஒரு சில விஷயம் இதுதான் இந்தந்த காலகட்டத்தில் நடந்துட்டே இருக்கணும், ப்ரீ ப்ரோக்ராம்டு இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் அது அது நடந்துட்டே இருக்கும். நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி அதில் கூடவே ட்ராவல் பண்ண வேண்டியது தான், அது எதுவுமே நம்ம மாற்ற முடியாது. இது வந்து கதி, என்ன நடந்துச்சு, என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்க போகுதுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் கதி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து எதாவது சொல்லுவாங்க இல்லையா, விதியே மதியால வெல்ல வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மதி அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்த்தோ வாஸ்து பார்த்தோ எண்கணிதம் பார்த்தோ ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் எனக்கு நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அதை நான் என்ன பண்ணால் மாற்றலாம், அதை மாற்றணும், இல்லை அதுலேருந்து நான் ஒரு கொஞ்சமாவது தப்பிச்சு கொஞ்சம் என் வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போகணும்னு நினைக்கிறது வந்து மதி. அப்போ விதி, கதி, மதின்றது உண்டு. அப்போ இந்த விதின்றதை முதல்ல யார் எழுதுனாங்க அப்படின்றதா கேள்வி. இப்போ விதி என்பது என்னன்னா, ஒரு அதாவது ஒரு குழந்தை எப்போ ஜனனமாகுது, எங்கே ஜனனமாகுது, எங்கே அந்த குழந்தை கருத்தரிக்கப்படுகிறது, அந்த வீட்டுடைய அமைப்பு என்ன. ஒரு வீடு அந்த ஆண் பெண் வந்துட்டு முத முதல்ல அந்த கரு உருவாகும் பொழுது அவங்க எங்கே இருந்தாங்க, அந்த வீட்டுடைய அமைப்புல தென்மேற்குல இருந்தாங்களா, வடமேற்குல இருந்தாங்களா, அந்த அவங்க வந்து வெளி மாநிலத்தில் இருந்தாங்களா, வெளி ஊர்ல இருந்தாங்களா, இருந்த அந்த வீட்டுடைய அமைப்பு, அந்த கரு உருவான நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ள இருந்த மின்காந்த அலைகளும் வெப்ப அலைகள், அதாவது வந்து ரெண்டே ரெண்டு தான். இந்த எப்பவுமே வடகிழக்கு வடகிழக்குன்னு எல்லாருமே பேசுவாங்க. வடகிழக்கு சூப்பராக இருக்கணும், வடகிழக்கு ஓப்பனாக இருக்கணும், வடகிழக்கு கார்னர் பிளாட்டை வாங்குங்க அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, கிழக்கு பகுதியிலிருந்து சூரியன் உதிச்சு அந்த வெப்ப சக்தின்றது ஒரு வீட்டுக்குள்ள வரும், வெளிச்சம் வெப்ப சக்தி. அடுத்து வடக்கு தெற்காக பார்த்தீங்கன்னா, இப்போ வடக்கு தலை வச்சு படுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வடக்கு தெற்காக வந்து அந்த மின்காந்தம் அப்படின்ற ஒரு விஷயம் செயல்பட்டு இருக்கும். அது ரெண்டுமே தான் அந்த காந்த காந்த சக்தியும் வெப்ப சக்தியும் அந்த வெளிச்சம் வீட்டுக்குள்ள வந்து அந்த காற்றோட்டம் எப்படி வருது, எந்த வழியா வெளியேறுது, எந்த வழியா உள்ள வருது, அந்த மாதிரியான அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் அந்த இடத்துல க கரு உருவாகும் போது அந்த ஜாதகம் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ ஒரு தென்மேற்குல வந்து பள்ளமா இருக்கிற இடத்துல ஒரு குழந்தை மீன்ஸ் இப்போ வீட்டுக்கு வெளியே வந்து தென்மேற்குல ஒரு கிணறு இருக்குது, பத்தடி தூரத்துல ஒரு கிணறு, நல்ல ஆழமான ஒரு கிணறு இருக்குது, தெற்கு பகுதியில் இருக்குது, இல்லை தென்மேற்குல மேற்கு பகுதியில் இருக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு கருவானது உருவாகும் பொழுது அந்த குழந்தைக்கு அற்பாயில் பன்னெண்டு வயசுக்குள்ள இப்போ இறந்துச்சு, அஞ்சு வயசுல இறந்துச்சு அப்படின்றது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற சக்தி, ஜீவகாந்த சக்தியை பொறுத்து தான் அந்த குழந்தைக்கு அந்த ஸ்ட்ராங்கான கட்டம் அப்படின்றது நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால ஆனால் சொல்றது வந்து என்ன சொல்றோம்னா, பிரம்மா எழுதுனது, நானும் சொல்றேன், பிரம்மா எழுதுனது பிரம்மாவாலேயே அழிக்க முடியாது. ஒரு சில விஷயங்களை மாற்ற தான் முடியுமா தவிர, அதாவது சின்ன சின்னவா ஒரு மாற்றங்கள் இல்லையா, இது இது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனதை வந்து திடப்படுத்திக்கணுமா அப்படின்னு தான் சொல்றத தவிர டோட்டலா மாத்திட முடியாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப பிரம்மா பிரம்மா எழுதுனதுன்றதை விட ஒரு குழந்தை கரு உருவாகும் போது எங்கே இருந்துச்சோ அந்த வீட்டோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஜாதகம் என்பது உருவாகும். அந்த குழந்தை வந்துட்டு வெளிநாடு போகணுமா, அப்போ அந்த வடமேற்குல வந்து அவர்களுக்கு படிக்கட்டோ இல்லை வடமேற்குல ஏதோ ஒரு அமைப்பு, வடமேற்கு வடக்குல வந்து தெருக்கூத்து தெருப்பார்வை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது விபத்து அந்த குழந்தை இந்த காலகட்டத்தில் விபத்தை சந்திக்கணும்னு அங்கே எழுதப்படுகிறது. அடுத்து இந்த காலகட்டத்தில் இந்த குழந்தை வந்து வெளிநாடு போகணும், அது படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அப்போ வடமேற்கு ப்ராப்ளம் உள்ள ஒரு இடத்துல ஒரு குழந்தை ஜனிக்கும் பொழுது அது இந்த மாதிரி நல்லா அவங்க ஜாதகத்தில் எழுதப்படுகிறது. அப்போ விதி என்பது எழுதப்படுகிறது எங்கே என்றால் அந்த கரு உருவாகும் போது அவர்கள் இருந்த வீட்டின் வாஸ்தோட அமைப்பு படிதான் அப்படின்றது என்னுடைய கருத்து மேம்.
ஓகே சார், வாஸ்து பெருசா ஜோதிடம் பெருசா சார்?
இதுல வாஸ்து பெருசா ஜோதிடம் பெருசா, இன்னொன்னு நான் ஆட் பண்ணிக்கிறேன் இதுல நியூமராலஜி பெருசா. ஏன்னா ஒருத்தர் என்னுடைய கிளைண்ட்டு இன்னைக்கு அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. ஏன் என்னன்னா அவங்களுக்கு ஜோதிடம் என்கிட்ட பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு நாலு வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நாலு வருஷமாவே அவர்களுக்கு பொருளாதாரன்றது வந்து கோடி கோடியா அவங்க கையில புரளணும், புரண்டுச்சு, கோடி கோடியா கோடி கோடியா யாருடைய பணம், மற்றவங்களுடைய பணம் வந்துச்சு. அதை இவங்க ஷேர் மார்க்கெட்ல இப்போ ட்ரேடிங்கை ஷேர் மார்க்கெட் சம்திங் ஏதோ பண்ணாங்க, பண்ணி நான் பணம் வரும்னு சொன்னா வந்துச்சு.
ஆனால் மொத்தமாகவே வந்து இவங்க மேலே அதெல்லாம் லாக் ஆகி இப்போ ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு மேலே அவங்களுக்கு கடன் ஏற்பட்டுருச்சு. வா வீடு பார்த்தீங்கன்னா வீடு பக்கா வாஸ்து. ஏன்னா அவங்களே ஒரு வாஸ்து நிபுணர், ப்ளஸ் வந்துட்டு பக்கா வாஸ்து. அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது நம்மளுக்கு புரியாமல் இருக்குமோட்டு அடுத்தவங்களையும் வச்சு பார்த்தாச்சு, எல்லாமே வீடு ப பக்காவாக இருக்குது, ஜோதிடம் பக்காவாக இருக்குது. ஜோதிடப்படி கோடி கோடியாக வரணும் வந்துச்சு. ஆனால் இவங்க பணம் இல்லை, அடுத்தவங்க பணம், அதில் இவங்க லாக்கும் ஆகிட்டாங்க. அடுத்து வீடு வாஸ்துப்படி இருக்குது. அப்போ ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தானே இருக்குது, ஜோதிடமும் ஸ்ட்ராங்கு வீடும் ஸ்ட்ராங்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் திடீர்னு எதேச்சியாக என்ன பண்ணுறேன்னா அவங்க நம்பரை வந்து நோட் பண்ணுறேன். நம்பரை நோட் பண்ணும்போது ஒரே ஒரு நம்பரு, அந்த நைன் ஜீரோன்னு ஸ்டார்ட் ஆகுது, அந்த நம்பர் மட்டும் தான் நல்ல நம்பரு. மீதி அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் இருக்கிற அந்த ரிமைன் எட்டு நம்பருமே வந்து தவறான நம்பர். அப்போ இந்த நைன் ஜீரோன்றது இருந்ததால தான் இவங்க இந்த ஒரு ரெண்டு வருஷமாவே வந்து தாக்கு பிடிச்சிருக்காங்க, இல்லாட்டி என்னைக்கோ சூசைட் பண்ணியிருப்பாங்க. அது கேட்டேன். இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு நேற்று நைட்டு நான் கேட்குறேன். கேட்ட உடனே அவங்க இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் பஸ்ஸை பிடிச்சி பெங்களூர் போயிட்டாங்க ஒரு நம்பர் வாங்க வாங்குறதுக்காக. அப்போ வாஸ்து நல்லா இருக்கு, வீடு ப பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த வாஸ்து போய் நீங்கள் யார் வேணால் பார்க்கலாம். இதில் வந்து வாஸ்து குறைபாடு இது இருக்குதுன்னு கை நீட்டி சொல்ல முடியாது. பர்ஃபெக்டான வாஸ்து வீடு. ஜோதிட ரீதியாகவும் வந்து திசாபுத்தியோடது நல்ல பொருளாதாரத்தை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய திசை தான். ஆனால் அந்த எண் கணிதம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு இந்த நம்பர் அவங்க யூஸ் பண்ண மொபைல் நம்பரு. அப்போ அதை நான் சொல்கிறேன், இந்தந்த நம்பருக்கு இந்தந்த பலன், பண தரித்திரம்னு சொல்கிறேன் நான். அப்படிதான் சார் இருக்குது, இந்த பணத்துக்கு நாயா பேயா அடிச்சுக்கிறேன் சார் நான் அப்படின்றாங்க.
அது என்ன நம்பர் சார்?
அப்போ ஜீரோ அது செட் செட்டா பார்க்கணும் மேம், ரெண்டு ரெண்டா பார்க்கணும்.
இருந்தா நாங்க அவாய்ட் பண்ணிடுவோம் இல்லைங்களா? அதுக்காக
அது ஒரு ஒரு நம்பரை மட்டும் பார்க்கக்கூடாது. எப்பவுமே அஞ்சு செட், அதையும் சொல்லிடுறேன் நான், அஞ்சு செட்டா பார்க்கணும். இப்போ நைன் ஜீரோன்னு சொல்றேன், அடுத்து ஜீரோ த்ரீ ஜீரோ ஒன்னு, இந்த மாதிரி செட் செட்டா பார்க்கும்போது ஜீரோ ஒன்பது அப்படின்னா திருவோடு ஏந்துவார்கள்னு பேரு, இல்லாட்டி பண தரித்திரம்னு பேரு. அப்படின்னும் போது அந்த மாதிரி நம்பர் இருக்கும்போது அந்த பணத்துக்காக அவங்க போராட்டமா போராடணும். அந்த அடுத்து இருக்கிற நாலு செட்டுமே இப்படிதான் இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் பலன் சொல்றோம் சார், எப்படிதான் சார் இருக்குது, இதுதான் சார் கரெக்டு, வாஸ்துப்படி எல்லாமே இருக்கு. எல்லா வாஸ்து நான் எங்க நண்பர்கள் எல்லாமே பார்த்தாச்சு. எங்க நண்பர்கள்னா அவங்க வந்து ஒரு எங்களுக்கு சீனியர், அந்த சீனியர் செட்ல இருந்து எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. ஒரு ஒரு இது ஒரு சின்ன ஒரு நூல் கூட தவறு இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ இப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜோதிடம் வந்து நூறு பர்சன்ட் வேலை செய்யும், வாஸ்து நூறு பர்சன்ட் வேலை செய்யும். இது இது ரெண்டுமே பார்த்துட்டாலே எண் கணிதம் பார்த்துக்கணும். ஒருத்தரை ஜெயிக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஜோதிடம் பார்த்து நம்மளுடைய காலகட்டத்தில் எந்த காலகட்டத்தில் வந்து பொருளாதாரம் வரும், எந்த காலகட்டத்தில் நான் வீடு வாங்க, எந்த காலகட்டத்தில் திருமணமாகும், எந்த காலகட்டத்தில் குழந்தை வரும்ன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அந்த அதெல்லாம் தெரியும். இப்போ வந்து இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் வீடுக்கு வாங்க போறீங்க அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு, ஜோதிட ரீதியாக சொல்லியாச்சு. அப்போ வாஸ்து ரீதியாக அவங்களுக்கு வந்து வடகிழக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த பொருளாதாரம் இருந்தால் தானே வீடு வாங்க முடியும். அப்போ அந்த பொருளாதார தடைன்னும் போது எங்கே வாங்க முடியும்? அப்போ வாஸ்துப்படியும் வீடு இருக்கணும். அப்போ அதையும் செக் பண்ணிக்கணும். ஜோதிடம் மட்டும் பார்த்து இவர் சொன்னார் ஜோசியர் இந்த வருஷம் வீடு வாங்கிடும்னு சொன்னார், எங்கே காசு பணமே வரல அப்படின்னு கூடாது. அப்போ வீடு நிச்சயமாக நல்லா இருக்கணும். ஜோதிடமும் பார்த்தாச்சு, வீடும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. அப்போ ஏதோ ஒரு தடை தடங்கள்னும் போது அவங்க வாகன எண்ணம், அவங்களுடைய மொபைல் எண்ணம் அவங்களுக்கு வந்து தடையாக இருக்குது. இது வந்துட்டு நான் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த, என்னென்ன நம்பரை யார் யாருக்கு கொடுத்தேன், யார் யாருக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு எபிசோடாகவே பார்க்கலாம். அப்போது நிச்சயமாக வந்துட்டு வாஸ்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஜோதிடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அண்டு நியூமராலஜி, இது மூணுமே நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ்ஃபுல் மேனாக வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. நிச்சயமாக அவங்க ஜெயிப்பாங்க மேம்.
அற்புதமான விளக்கம் சார். இப்ப நம்ம வந்து விதி அப்படின்னு பேசணும் இல்லைங்களா?
ம் ம்
விதியை வந்து இந்த மூணுத்துல எதையாவது வைத்து அல்லது மூன்றையும் இணைத்து வைத்து வெல்ல முடியுமா?
விதி நிச்சயமாக வெல்லலாம். அதாவது விதி என்பது வந்துட்டு இதுதான் இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் பிறக்கணுன்றது பிறந்தாச்சு, இது இது நடக்கணுன்றது கதி, அதை எப்படி மாற்றலாம்னு நினைக்கிறது தான் மதி. அந்த மதியில தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஜோதிடம் பார்த்து எந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க. இப்போ நான் வீடு வாங்கணும், இந்த வருஷம் நீங்கள் வீடு வாங்க போறீங்கன்னு சொல்கிறேன், ஆனால் வீடு வாங்கலை. ஏன்னா அவர்கள் இருந்த வீட்டையே ஆல்ட்ரு பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்கன்னா வாஸ்து பார்த்தாங்க, வாஸ்து பார்த்து ஆல்ட்ரு பண்ணுறாங்க. அப்போ அந்த வீட்டில் ஒரு வேலை செய்யணும், ஒன்று வீடு கட்டணும், இல்லை வீட்டில் ஏதோ ஒரு வேலை செய்யணுன்றது அந்த இடத்துல வந்துருச்சு. அப்போது அந்த கதி அப்படின்ற ஒரு விஷயம், அதான் மதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்த்து எந்த காலகட்டத்தில் என்ன நடக்கணுன்றதை அந்த வாஸ்து பார்த்து அடுத்து நியூமராலஜி படியும் நம்பர் பார்க்கும்போது அப்போ அவர்களுக்கு நடக்கக்கூடிய தவறான விஷயங்கள். இப்போ இவங்க வந்துட்டு இந்த நம்பர் வந்து இப்போ நம்பர் எடுக்க போயிருக்காங்க, இன்னைக்கு ஈவினிங் எப்படியும் வந்துருவாங்க, ஷேர் சாட்டில் இன்னைக்கு ஈவினிங் வருவாங்க, ஏன்னா கேட்டு வாங்கியிருக்காங்க லிங்க்கு. அப்படின்னும் போது அவங்க ஜோதிட ரீதியாக நல்லா இருக்கு, வாஸ்து ரீதியாக நல்லா இருக்கு, நம்பர் வாங்க போயிருக்காங்க. அந்த நம்பரும் வந்துடும் போது இவர்களுக்கு என்ன ஆகணும், எங்கெங்கெல்லாம் லாக் ஆயிருக்குமோ அதெல்லாம் ரிலீஸ் ஆகும், நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அந்த கான்டாக்டால இவங்களுடைய தொழில் வந்து மீண்டும் நலிந்து போன அந்த தொழில்ன்றது நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஒரு ட்ரேடிங் சரியில்லாத போன இவ்வளோ நாள் வந்து சரியில்லாத ஒரு ட்ராக்ல ட்ராவல் பண்ணாங்கன்னா போது இப்போ வந்துட்டு ஒரு நல்ல ட்ராக் இவங்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ், நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அப்போ இவங்க அந்த லைன்ல பா போகும்போது அந்த விதின்றதை இதுதான் இவங்க வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படணும்னு இருந்த விதியை இவங்க வந்து இப்போ மாற்ற போறாங்க, அதனால வெல்ல போறாங்க. அப்போ விதியை வந்துட்டு மதியால வெல்லலாம்னா எப்படின்னும் போது ஒன்று ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மூன்று படியை வந்து நல்லா பர்ஃபெக்டாக செய்யும்போது இவங்களுக்கு செய்ய நடக்கக்கூடிய அந்த தவறான விஷயங்களெல்லாம் வந்துட்டு தடுக்கப்பட்டு இதுக்கப்புறம் வந்து அவங்க நல்ல ஒரு விஷயங்கள்ல நல்ல ஒரு வழிகாட்டி, நல்ல ஒரு நண்பர்கள், நல்ல ஒரு தொழில் அப்படின்றதெல்லாம் அமைஞ்சு மேலும் மேலும் இவங்க நல்லா சிறப்பாக வளர்ந்து வள முடியும். அப்போ வந்து என்ன விஷயம்னா இந்த விதி என்பது அங்கே இவங்க வாங்கிட்டு வந்த தவறான விஷயங்கள்ன்றது தடுக்கப்பட்டு நல்ல விஷயங்கள்ன்றது வந்துட்டு ஒன்றுக்கு டபுளாக ஏற்கனவே இவங்க நல்ல ஒரு விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னும் போது அதில் ஏதாவது ஒரு தவறான நம்பர் இருக்குன்னும் போது அதையும் வந்து நம்ம மாற்றும் போது இன்னும் மேலும் வந்து அவங்க ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு அப்படின்னும் போது ரொம்ப பிஸியான ஒரு தொழில், பிஸியான நிறைய வருமானங்களுக்கான வழியை இவங்க ஏற்படுத்திக்கிட்டு அதில் ட்ராவல் பண்ணிட்டு போக முடியும். அப்போ விதியை வந்துட்டு மதியால வெல்லலாம். அது இந்த வகையில் தான். ஒன்று வாஸ்து, ஜோதிடம், நியூமராலஜி இது மூணும் பார்த்து அவங்க சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக அவங்களால வாழ முடியும் மேம்.
அற்புதம் சார். விதி, மதி, கதி, அதே மாதிரி ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம், இது எல்லாத்தையும் குறித்த தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.